உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ஆரம்பிச்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முடிவடைகிறது. கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள். அப்ப இந்த நாற்பது நாட்கள் ஆகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு பலன் நல்லதை கொடுக்குமா கெட்டதை கொடுக்குமா, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்ப கும்பராசி, இந்த கும்ப ராசிக்காகப்பட்டது மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்ப ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியே வர்றாங்க. அப்ப அந்த கும்ப ராசிக்கு வந்து இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி கும்பத்திலேயே அந்த செவ்வாய் இருக்கிறாங்க. அந்த செவ்வாயோடு சனியும் இருக்கிறாங்க. சனி ஆட்சி பெற்று இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆட்சி பெற்று இருக்கும் இந்த சனியோடு செவ்வாய் சேர்வது எப்படி இருக்கும்? அப்ப அந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் எங்கு சேர்ந்தாலும் சரி குழப்பங்கள் அதிகமாக இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், பிரிவுகள் அதிகமாக இருக்கும், குடும்பத்துல கலகங்கள் இருக்கும். ஆனா இங்க வந்து ஆட்சி பெற்ற செவ்வாய், ஆட்சி பெற்ற சனி பகவானோடு செவ்வாய் சேர்ந்ததுனால அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் நீங்கள் முடிவெடுப்பதுல கொஞ்சம் குழப்பங்கள் உருவாகும், எந்த விஷயத்திலுமே கொஞ்சம் பதட்டங்கள் உருவாகும், ஒரு திருப்திங்கிறது இருக்காது. அப்ப நீங்களாக ஒரு பிரச்சனைக்கு முடிவை தேடி செல்ல வேண்டாம், ஒரு முடிவை எடுக்க வேண்டாம். அப்ப ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சவர்களிடத்தையோ தெரிஞ்சவர்களிடத்திலேயோ உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களிடத்திலேயோ உங்களுடைய குருமார்கள் இடத்திலேயோ அந்த முடிவை எடுக்கிறதுக்கு விட்டுருங்க. நீங்க தயவு செய்து முடிவை எடுக்க வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு ஜென்மத்திலேயே சனி இருக்கிறாங்க. இந்த சனி இருக்கும் போதும் சரி, நீங்கள் முடிவு எடுத்தால் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு நீங்க எடுத்தீங்கன்னா அது வந்து பிரச்சனையை அதிகம் பண்ணும். அப்ப அந்த முடிவு சுபமாக இருக்காது. அப்ப அந்த முடிவு எடுக்கிறதுனால குழப்பங்கள் உருவாகும். அப்ப அந்த முடிவு எடுக்கும்போது ஆரம்பம் நல்லா இருக்கும், முடிவு நல்லா இருக்காது. அப்ப அந்த செவ்வாய் சேர்ந்ததுனாலையுமே நீங்க முடிவெடுக்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் தாமதம் காட்டுங்க, இல்லைன்னா வேற யார்கிட்டயா ஒப்படைங்க. ரெண்டு ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த செவ்வாய் சனி சேர்க்கையினால நீங்க வந்து ஒருத்தருக்கு ஜாமீன் போடுறதோ, ஒருத்தருடைய காரியில முன்னாடி நிக்கிறதோ, ஒருத்தருடைய பேசும்போது இதை நான் பார்த்துக்கிறேன், இதை நான் செஞ்சுக்கிறேன், இதை விட்டுருங்க, இது என்னுடைய பொறுப்பு அப்படி அந்த பொறுப்பை எடுத்துக்கிறதோ வேண்டாம். அப்ப இது மாற நீங்க கொஞ்சம் ஒதுங்கி போறதுதான் நல்ல விஷயம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயாப்பட்டது நான்காம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப இந்த நான்காம் இடம் என்பது ஒரு நல்ல இடம்தான். அப்ப இந்த நான்காம் இடம் என்பது உங்களுடைய வாழ்க்கை வசதிகளை கொஞ்சம் மாற்றும், ஒரு திருப்தியை கொடுக்கும், ஒரு முன்னிலையை கொடுக்கும். அப்ப இதற்கு முன்னாண்ட உங்களுடைய வாழ்க்கை வசதிகள் அப்படிங்கும்போது ஸ்தம்பிச்சு தான் இருக்குது, ஒரு நிலையாக இல்லை, ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க. அப்போ ஒரு குட்டைனா அந்த குட்டை கலங்கி இருக்குது, அந்த குட்டையில தண்ணி தெளிவாக இல்லை, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையாக நான்காம் இடத்தை உங்களுடைய சுக்கிர பகவான் வீட்டை, உங்களுடைய நட்பு கிரகமான சுக்கிர பகவான் வீட்டை அந்த செவ்வாய் பார்க்கறதுனால கண்டிப்பாக இப்போ வந்து உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு படி வளர்ச்சியை கொடுக்கும். அப்ப நீங்க பூமி வாங்கலாம், வீடு இல்லாதவங்க வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், சொத்துக்களை வாங்கி போடலாம். இந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். எனக்கு ஏழரை சனி நடக்குதே, எனக்கு எப்படி சொத்து வாங்க முடியும், நான் சொத்து வாங்கினா பிரச்சனை வந்துடாதா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு தான். ஆனா இந்த நாற்பது நாட்களுக்குள்ள நீங்க ஒரு பூமியை பார்க்கலாம், ஒரு அந்த பூமிக்கு ஒரு அட்வான்ஸ் பண்ணலாம், அக்ரிமெண்ட் போடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதற்கு ஒரு நல்ல நேரம். அது போக வண்டி வாகனங்களை, இப்போ உங்க வண்டி திடீர்னு பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த வண்டி ரொம்ப நாளா மாத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இந்த பீரியட்ல மாத்தலாமான்னா தாராளமாக மாத்தலாம். இல்ல புது வண்டியே வாங்கிக்கலாமா? தாராளமாக வாங்கிக்கலாம். அப்ப அந்த ஏழு சனி நடக்குது எப்படி வாங்குறது? ஒன்றும் கவலையப்படாதீங்க. அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறதுனால தாராளமாக நீங்க வாங்கிக்கலாம். அப்ப உங்களுக்கு தாய் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். அப்ப அந்த தாய் உங்களோட சங்கடம் சலிப்போடு இருந்துட்டாலும் இந்த பீரியட்ல வந்து சேருவாங்க. அப்ப அந்த தாய் மூலியமா உங்களுக்கு நல்லது நடக்கும். இது போக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறாங்க, எட்டாம் இடத்தையும் பார்க்கறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் அந்த ஏழாம் இடங்கிறது கலஸ்தரஸ்தானம், திருமண பாக்கியம் சம்பந்தப்பட்ட இடம், கூட்டாளிகள் சம்பந்தப்பட்ட இடம், தொலைதூர பயணம் சம்பந்தப்பட்ட இடம். அப்ப இந்த இடத்த அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா? கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும். அப்ப அந்த நல்லது எந்த வழியில் நடக்கும் அப்படின்னா திருமணங்கள் கூடி வரும். அப்ப அந்த பிரிந்த தம்பதிகள் ஒண்ணு சேருவாங்க. திருமணத்துக்கோசரம் காத்துட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையில எனக்கு திருமணம் நடக்கலையே, எனக்கு திருமணம் தள்ளி தள்ளி போகுது, எனக்கு திருமணம் முடிவாகி அந்த ஸ்டேஜ் வரைக்கும் அந்த திருமணமாகப்பட்டது தடுங்களே போயிருச்சு, மண்டபத்துக்கு வரைக்கும் வந்து அந்த மேரேஜ் நடக்காம போயிருச்சு இப்படின்னு வருத்தப்படுறவங்க, திருமண வாழ்க்கையில குழப்பம் வந்து வேதனையா இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பீரியட் ஒரு நல்ல பீரியட். அப்போ ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையும், திருமணங்கள் கைகூடி வரும், தாராளமாக திருமணங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுபோக உங்களுடைய பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும். உங்க கூட பார்ட்னர் இப்ப சேர்ந்து தொழில் செஞ்சாங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். அப்ப அந்த பார்ட்னர் மூலியமாக நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த பார்ட்னர்னால நம்ம தொழில் கெட்டு போச்சு, இந்த பார்ட்னரை பிரிச்சுக்கலாங்கிறவங்க தாராளமாக பிரிச்சுக்கலாம். இல்ல புது பார்ட்னர் நம்மளுக்கு சேர்றாங்க, நமக்கு திருப்தி இருக்குது, அவங்க ஜாதகத்தையும் உங்க ஜாதகத்தையும் பாருங்க, ரெண்டு எல்லாமே கரெக்டா ஒத்து வந்துச்சுன்னா இந்த பீரியட்ல ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் செவ்வாய் பார்க்குறாங்க. அந்த எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த கேதுவும் செவ்வாயும் அந்த கேதுவையும் செவ்வாய் பார்க்குறாங்க. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு குழப்பத்தையும் வாழ்க்கையில சோதனைகளையும் கொடுத்துருப்பாங்க. இந்த செவ்வாய் பகவான் கேதுவை பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த குழப்பங்கள் வராது. அப்ப அந்த கேது பகவானும் செவ்வாயும் பார்க்கறதுனால கண்டிப்பாக சில குழப்பங்களாகப்பட்டது வரும், வந்து அதன் மூலியமாக நல்லது நடக்கும். அப்ப எந்த ரூபத்திலுமே உங்களுக்கு வந்து கெட்டது நடக்குமா அந்த செவ்வாய் பகவானால? கண்டிப்பாக நடக்காது. இல்ல அந்த கேது பகவான் கெட்டது பண்ணிடுவாரா? கண்டிப்பாக கேது பகவானை கெட்டது செய்வதற்கு அந்த செவ்வாய் பகவான் விடமாட்டாரு. அப்ப இந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்புகளாகப்பட்டு உங்களுக்கு வந்திருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்க நல்லா இருங்க. கும்பராசிக்காரங்க எப்பவுமே சாந்தமானவர்கள், தான் இருக்கக்கூடிய இடம் தெரியாம வாழ்பவர்கள், தன்னுடைய லட்சியத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. தான் யாரையுமே நம்பாமல், யார் பிரச்சனைக்கும் போகாமல், உங்க வாழ்க்கையில நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கடந்த காலங்கள்ல சில பிரச்சனைகள், சில சோதனைகள், உங்களுடைய முன்னேற்றத்தை தடை பண்ணக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகள் வந்துச்சு. உங்களுடைய மனசை குழப்பி விடக்கூடிய அளவுக்கு குடும்ப சூழ்நிலைகள் அமைஞ்சிச்சு. ஃப்ரெண்ட்ஷிப், சேர்க்கை சிநேகம் இதுலையுமே ஒரு திருப்தி அமையல. யார் நல்லவங்க நினைச்சு ஒன்று சொன்னாலும் அது கெட்டதா முடியுது. இப்படிப்பட்ட சில குழப்பத்தில் நீங்க வாழ்ந்தீங்க. அந்த குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு நான் போட்டுக்கிறேன்னா இந்த பதிவுல சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுவீங்க, நீங்க சொன்ன மாதிரி நடந்திருக்குதுன்னு. கண்டிப்பாக அதை நானும் விரைவில் எதிர்பார்க்கிறேன்.
அப்போ நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமா, இது ரொம்ப ரொம்ப உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு விஷயத்தை நீங்க செய்ய போறீங்க, அதற்கு வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. ஏன்னா நம்ம வந்து சம்பாதிக்கிறதுக்கு தான் ஒரு விஷயத்தை ஆரம்பிப்போம். அப்போ அந்த ஆரம்பிக்கக்கூடிய விஷயமாகப்பட்டது நம்மளுக்கு சாதகமா இருக்குமா இல்லை பாதகமா இருக்குமா, அதில் நஷ்டம் வருமா லாபம் வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கோன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை நீங்கள் பாருங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.